Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஆல்மோஸ்ட் எல்லா வீட்டு சமையலையும் தினமும் பயன்படுத்தப்படுற ஒரு வெஜிடபிளான ஒரு காயை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் ரொம்பவே பவர்ஃபுல்லான நியூட்ரியன்ஸ் இருக்கிற ஒரு அற்புதமான காய்கறி. அது என்ன தெரியுமா? வெண்டைக்காய். இது யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்தில் சாப்பிடணும், இதெல்லாமே தெரியாமல் நம்ம பலரும் பல வருடங்களாக சாப்பிட்டு வரோம். அந்த காய்கறி தான் இந்த வெண்டைக்காய். வெண்டைக்கானா ஒரு சாதாரண காய்கறி மாதிரியே நினைக்கிறோம். ஆனால் சயின்டிஃபிக்காக பார்த்தா இது ஒரு சூப்பர் மெடிசன் மாதிரி ஒர்க் ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வெண்டைக்காயோட health benefit, side effect, scientific evidence, நாள்தோறும் எப்படி சாப்பிட்டா மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கும், வெயிட் லாஸ்க்கு எப்படி உதவும், டயபெட்டிஸ்க்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணுது, பெண்கள் ஆண்களுக்கு தனித்தனி நன்மைகள், குழந்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ், எந்த குக்கிங் மெத்தட் பெஸ்ட், இப்படி எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் நியூட்ரிஷன் எப்படி பாடிக்கு ஒர்க் ஆகுது அதை பற்றி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். வெண்டைக்காயில் என்னென்ன முக்கியமான நியூட்ரிஷன்ஸ்க்கு தெரியுமா? Vitamin C, vitamin K, folate, calcium, magnesium, potassium, dietary fibre, anti ஆக்சிடென்ட்ஸான polyphenols, flavonoids, mucilage. இதுதான் அந்த வழவழப்பு தன்மைக்கான காரணம். இந்த வழவழப்பு தண்ணி தான் வெண்டைக்காயோட சூப்பர் பவர்னு சொல்லலாம். இது டைஜஷனை ஸ்மூத் ஆக்குது, பிளட் சுகருக்கு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு சொல்லலாம். நம்ம பாடியில் இன்ஃப்ளமேஷன் குறையிறதுக்கு வெண்டைக்காய் ரொம்பவே ஹெல்ப் ஆகுதுங்க. இது டயபெட்டிஸ்க்கும் பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எப்படி உதவுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வெண்டைக்காய் ஒரு நேச்சுரல் மெடிசன் மாதிரி வேலை செய்யுது. எப்படின்னு கேட்குறீங்களா? மியூசிலேஜ் இது பான்கிரியாசிஸில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது, பிளட் சுகர் ஸ்பைக் ஆகுறதை கட்டுப்படுத்துது, சொலுபல் ஃபைபர் சுகர் அப்சர்ப்ஷனை ஸ்லோ ஆக்குது, பிளட் சுகர் லெவல் ஸ்டேபிளாக இருக்க உதவியாக இருக்குது. வெண்டைக்காயோட தண்ணீர் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் குடிக்கிறது சுகர் லெவலை குயிக்காக ஸ்டெபிலைஸ் பண்ண உதவியாக இருக்குது. டெய்லி 4லேருந்து 5 பீஸ் வெண்டைக்காய் வேக வச்சோ இல்லை பொரியலாவோ சாப்பிட்டா நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. வெயிட் லாஸ் மற்றும் பெல்லி ஃபேட் ரிடக்ஷனுக்கு உதவியாக இருக்குது. வெண்டைக்காயில் ஃபைபர் அதிகம் இருக்கிறதால நீண்ட நேரம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு கொடுக்குது. ஜங்க் கிரேவிங்ஸை குறைக்குது, டைஜஷன் சரியாக இருக்கும், ஃபேட் ஸ்டோரேஜ் ரெடியூஸ் ஆகுது, குறைந்த கலரிஸ் அதிக நியூட்ரிஷன்றதால இதோட வெயிட் லாஸ்க்கு ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் சொல்லலாம். டைஜஷன் சிம்டம்ஸை அதிகப்படுத்துது. பழைய காலத்தில் கூலிக்காரர்கள், லேபர் மக்கள் எல்லாமே வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? கான்ஸ்டிபேஷன் ரிமூவ் பண்ணுது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமை கண்ட்ரோல் பண்ணுது, ஸ்டொமக் அல்சரை ஹீல் பண்ணுது, கோலனை க்ளீன் பண்ணுது. இந்த சளி மாதிரி இருக்கிற பார்ட் தான் நேச்சுரல் டைஜஸ்டிவ் ரீப்ளிகன்ட்னு சொல்லலாம். ஹார்ட் ஹெல்த்துக்கு இது நிறையவே நல்லது பண்ணுதுங்க. வெண்டைக்காயில் இருக்கிற சொலுபிள் ஃபைபர் பேட் கொலஸ்ட்ராலை குறைக்குது, ஹார்ட் பிளாக் ஆகிற சான்ஸை ரெடியூஸ் பண்ணுது, பிளட் ப்ரெஷரை நார்மலாக மெயின்டைன் பண்ண உதவியாக இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் பண்ணுது, மூளை பவரை அதிகப்படுத்துதுங்க. இது ரொம்ப பேர் இப்போதான் கேள்விப்படுவீங்க. ஆமாங்க, வெண்டைக்காயில் folate, vitamin B6, antioxidants இருக்கிறதால பிரெயின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகுது. குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் கொடுத்தா நினைவு திறன் அதிகரிக்கும், கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் இதுதான். இது ஐக்யூ லெவலில் கூட்டுது. தோல் மற்றும் முடிக்கு நிறையவே பெனிஃபிட் கொடுக்குதுங்க. தோலுக்கு என்ன பெனிஃபிட் கேட்குறீங்களா? வைட்டமின் சி கொலாஜன் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது, ஸ்கின் க்ளோ ஆகும், பிம்பிள்ஸ்லாம் ரெடியூஸ் ஆகும், ஆன்டி ஏஜிங் எஃபெக்டை கொடுக்குது. ஹேருக்கு வெண்டைக்காய் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர்ஸ் ஷைனியாக இருக்கும், பிரேக்கேஜ் குறையும், டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆகும், ஸ்கேல்போட ட்ரைனஸ் எல்லாமே ஹீல் ஆகுது. ஆண்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கொடுக்குது? ஆண்களுக்கு வெண்டைக்காய் டெஸ்டோஸ்டரான் லெவலை நேச்சுரலாக சப்போர்ட் பண்ண உதவியாக இருக்குது. எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுது, ஃபெர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது, ஸ்பெர்ம் கவுண்ட் குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ண உதவியாக இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையவே இருக்குது. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வெண்டைக்காய் ரொம்பவே நல்லதுங்க. பெண்களுக்கு வெண்டைக்காய் ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். பிசிஓஎஸை கண்ட்ரோல் பண்ணுது. ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் கலந்துருக்கிறதால ஹார்மோன் ஸ்டெபிளாக இருக்கும். ப்ரெக்னன்சி இருக்கிறவங்களுக்கு ஃபோலேட் அதிகம் இருக்கிறதால பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பீரியட் பெயினை குறைக்கிற உதவியாக இருக்குங்க. மெக்னீஷியம் யூட்ரஸோட மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணுது. இதனால பீரியட் பெயின் ரெடியூஸ் ஆகுது. ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்குது. கொலாஜன் ப்ரொடக்ஷனை அதிகரிக்குதுங்க. குழந்தைகளோட ஹை க்ரோத்தை சப்போர்ட் பண்ணுது. போன்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. பிரெயின் பவர்ஃபுல்லாக மாற்றுதுங்க. இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. கான்ஸ்டிபேஷனை ரிமூவ் பண்ணுது. டெய்லி 4 பீஸ் பொரியல் செஞ்சால் போதுமானதுங்க. இதை நம்ம எப்போல்லாம் சாப்பிடலாம்? லஞ்ச் டைமுக்கு சாப்பிடலாம், லைட் டின்னரில் எடுத்துக்கலாம். பாயில் பண்ணி பொரியல் குழம்பு மாதிரி சாப்பிட்டா பெஸ்ட்டுங்க. ஆனால் எப்படி அவாய்ட் பண்ணணும் தெரியுமா? டீப் ஃப்ரை அவாய்ட் பண்ணுங்க. எக்ஸஸ் ஆயில் சேர்க்கறத அவாய்ட் பண்ணுங்க. பிக்கிள் மாதிரி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. என்னதான் இது ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாலும் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யுது. அதிகமாக எடுத்தால் கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருந்தால் கவனமாக இருக்கணும்.
அதிகமாக சாப்பிட்டா கேஸ் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ரேராக அலர்ஜி ஏற்படுங்க. நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். மாடரேட்டாக அளவில் சாப்பிட்டா தான் நல்லதுங்க.
இந்த வெண்டைக்காய் பற்றி இவ்வளோ நன்மைகள் இருக்கும்னு நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. எதை சாப்பிட்டாலுமே மாட்ரேட்டான அளவில் சாப்பிட்றது தான் முக்கியம். இந்த வெண்டைக்காவை சரியான முறையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, வெயிட் லாஸ் பண்ண உதவியாக இருக்குது, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது, ஹார்ட் ப்ரொடெக்ட் பண்ணுது, ஸ்கின், ஹேரு அப்படின்னு ஏகப்பட்ட நன்மைகளை நமக்கு வழங்கிட்டே இருக்குது. ஸோ எத்தனை பேர் உங்களோட உணவில் வெண்டைக்காயை ரெகுலராக சேர்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.